கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓ, இந்த வாரம் சரி, நான் எப்போவுமே சொல்கிறேன், சீடருக்கு மட்டும் இல்லை, பார்த்துங்கிற எல்லாருக்கும், எப்போனா பார்க்க போகிறவங்களுக்குமே சொல்கிறேன், இந்த வாழ்க்கை புனிதமானது. இந்த வாழ்க்கை புனிதமானது. உன்னை சுற்றி நிறைய பேர் ஏமாத்துட்டு தான் சுற்றிக்கிறானுங்க. மனைவி அப்படின்றவங்களே கூட உன்னை ஏமாத்துறவு தான், மகன் ஏமாத்துறவன் தான், கணவன் ஏமாத்துறவனா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ரோல் எடுத்துக்கின உடனே அவன் என்ன ஆயிடுறான்னா அதுவாகவே மாறிடுறான். கணவன் அப்படின்னு ஆன உடனே அவன் என்ன ஆயிடுறான்னா மனைவியை அடக்கணும், கீழே வச்சுக்கணுன்ட்டு ஆளாள் கதை வர சொல்லி வச்சுக்கிறானுங்க. என்னன்ட்டு, மனைவி குஞ்சி வந்தால் தான் கணவன் என்ன பண்ணுவார், நிமிந்து நடப்பாருன்னு. அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பொம்மை வாங்கி குனிகிற மாதிரி செஞ்சு வச்சுட்டாருன்னா இல்லை. இந்த மாதிரி இப்போ அதே மாதிரி கணவன்னா நல்லா சா திறமசாலியாக கஜபஜ குஜபஜ பா பராக்கசாலியாக இருந்தால் தான். இந்த மாதிரிலாம் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ரூல் வச்சுன்னுக்குறாங்களா, இது பிரச்சனை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரம், ஒரு சந்தர்ப்பம். சில பேர் வந்து அருளாசி வழங்குவாங்க. நீங்கள் காலைல வந்து என்ன பண்ணிக்கலாம், அருளாசி வாங்கிக்கலாம். உங்ககிட்ட அருளாசி இருக்குதா அவருங்கிட்ட இருக்குதான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் தான் என்ன பண்ணலாம், போய் தப்பு கிடையாது. அருளாசி வேணும்னா என்ன பண்ணீங்க, வாங்கி. அவனை மூணு நாலு அஞ்சு எத்தனை புருஷன் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க. ஆமாம், உங்களுக்கு தேவைன்னா அருளாசி தானே வாங்க போனீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அங்கே போய் அவங்க புருஷனை என்றதுக்காக போனீங்க, எதுக்கு போனீங்க? அருளாசி பேட்டி எடுக்கிறவங்களாம் புருஷன் மூணாவது புருஷன் மூணாவது புருஷன் தான்றாங்க. அருளாசி எவ்வளோ தூரம் வழங்குவீங்க? அருளாசி குத்தா என்ன ஆகும்? இல்லை எனக்கு வழுக்க மாட்டேங்குது, அருளாசி குத்தா முளைச்சிருமா? கேட்கணுமா இல்லையா? வேலை கிடைக்காம இருக்கிறேன், அமெரிக்காவுக்கு போகலான்னு இருக்கிறேன், இன்டர்வியூ பாஸ் ஆகிடுனா இல்லையா? அருளாசி வாங்கினான்ட்டு என்ன பண்ணேன்? எங்கே அருளாசி வழங்குறாங்களோ சரி, எதனா இல்லை. சில பேர் கோயிலில் பண் பைக்கு சா இதெல்லாம் வாங்கினோடனே சாவி எடுத்து போய் குத்து தட்டில் அதை பெல் வச்சு தேங்காய் ஒன்று கற்பூரம் வச்சோடனே நல்லாயிருக்கும். வண்டி வாங்கிட்டுமே சும்மா இருந்தால் நல்லா இருக்காதுன்றதுக்காக குத்து பண்ணால் தப்பு கிடையாது, சும்மா தமாஷா பண்ணால். இப்போது எத்தனை வரும்போது கற்பூரம் பட்டுன்னு அமைஞ்சிச்சு, என்ன பிரச்சனை? காற்றுல கற்பூரம் அமையாமல் என்ன பண்ண? கூண்டு வச்சுருந்துருக்கலாம், லைட்டு போட்டு வந்துருக்கலாமா இல்லையா? ஒரு ஃபைவ் வாட்ஸ் பல்ப் ஒன்று வாங்கி பேட்டரி போட்டு எடுத்து வந்து எவ்வளோ நேரம் காமிச்சிங்களா? ஒரு சிம்பிள் டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சா இல்லையா? ம் அப்போ உனக்கு தெரியவே இல்லை, என்ன தெரியல? உனக்கு வெளிச்சமாக இருக்கணும், அவ்வளோ தானே. ஆ, கற்பூரம் கொளுத்தி வண்டி சுற்றினா என்ன ஆகும்?
காற்று அடிச்சா அமைஞ்சிரும், அம்மியை கட்டி பரவாயில்ல, அவள் தானே. தமாஷா பண்ணணுமா? கற்பூரம் அமைஞ்சிச்சு வண்டி ஓட்ட முடியாதுன்னு திரும்ப வித்துருவியா? அந்த மாதிரி விற்கிற மாதிரினா என்கிட்ட சொல்லுங்கன்ற. நான் நாங்களே கூட பிளாஸ்டிக் பண்ணி பண்ணி ஒன்று அனுப்புகிறோம், என்ன பண்ணுங்க, கே கே குறுக்க அமுச்சு விட்டே வாங்குறோம். அப்போ இந்த அருளாசி வாங்குற ஒரு கதை. கடவுள் பார்த்துட்டேன், கடவுள் கூட கடவுள் பார்க்கறதெல்லாம் இல்லை, கடவுளை உணரலாம், வெற்றெடுத்து தரிசிக்கலாம், அனுபவமாக நீங்கள் மாற்றலாம். அந்த மாதிரி மாற்றின மனம் எப்படி இருக்கும்னா எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கும், தெளிவாகிடும், ஆணவம்லாம் இல்லாமல் இருக்கும். அது உண்மையை சொல்ல உனக்கு ஆணவமாக தெரியும். அது என்ன பண்ணும்? உண்மையை பேசும். உனக்கு எப்படி தெரியும்? அதே நல்ல கணவன் என்ன பண்ணுறான், பொண்டாட்டியை இது வந்து பூ வச்சுக்கோன்னு கொடுத்துருவான். சும்மானா என்றைக்கோ ஒரு நாள் வாங்கின ஒரு என்ன நான் தெரியுமா பண்ணுவான், நான் இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு விஷயம் வாங்கிட்டு வந்துக்கிறேன், நீ கண்டுபிடி பார்க்கலாம். இந்த இத்து போன வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சிங்களேன், ஜலம் சாப்பிட்ற எல்லான்னுவான். கையை எப்படி வச்சுப்பாயா, ஜலம் சாப்பிட்ற தண்ணி தான்டா குர்ரா. நம்ம இன்னும் காஸ்ட்லி ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, ஜலம் கூட கிடையாது, தீர்த்தம் சாப்பிட்ற எல்லான்னுவான். நம்ம தீர்த்தம்னா கட்டி ஊற்றி அதில் ஐஸ் போட்டு சாப்பிட்றது. சீடர்களே சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த போய் என்ன பண்ணனா, கிரந்தம் புக்குங்கெல்லாம் கடவுள் இறக்குனாருன்னுவான். கடவுள் அந்த கைலாத்துக்கிட்ட பேசிட்டுக்கிறாரு. அந்த கைலாத்துக்குன்னா என்ன புரிஞ்சது, அது ஏற்றுக்குது. இந்த இறக்குமதி மதத்துலேருந்து இந்து மதத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனவன் ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிட்டான். எவனா நீங்கள் கண்டுபிடிச்சி புரிஞ்சுங்க. அவங்ககிட்ட பிரிஞ்சு வந்துட்டு இப்போ என்னன்னா, கடவுள்னா வேதம், வேதத்தை இறக்குந்து யாரு? வேதம் யார்கிட்ட சொன்னாங்க? உத்தம சீடர்கிட்ட போய் என்ன பண்ணிடுறாரு கடவுளே, வேதத்தை இறக்குனீரு. அவனும் என்ன பண்ணிட்டுக்கிறான், இறக்கிட்டு இருக்கிறான். எங்கே இறக்குனான்னு தெரியல. இவன் போய் அதை என்ன பண்ணி நான் ஏற்றுன்னு வந்துட்டு நான் கடவுள் பார்த்துட்டேன் அப்படியா? ஆமாம் கடவுள் பார்த்துட்டேன், கடவுள் பார்த்துட்டேன், ஆமாம் கடவுள் பார்த்துட்டேன். என்னடா வேதம் பார்த்துட்டேன்ல, டேய் புக்கு இல்லை என்னடா பார்த்துருப்பேன், அதெல்லாம் பார்த்துட்டேன் பேசுகிற. ஆமாம் பேசுகிறாரு, பச்சா பேசுகிறாரு தானே. சீடனே நான் உன்னை என்ன செய்ய முடியும்? அதுவும் யாருக்கிட்ட வந்து, என்ன மாதிரி ஒரு மனுஷங்கிட்ட வந்து அஞ்சாறு வருஷமா கூட நீ ட்ரைனிங் ஆக போகிறியே, உன்னை கேடு கேட்டு குப்பன்றதா என்ன சொல்றது? இதில் வரும் நான் சொன்னேன்ட்டு நீ நாற்பது நாள் போனல்ல, இப்போ என்ன பண்ணாத, நான் சொல்கிறேன் நீ போவாத. நீ சொன்னாலும் போக முடியாது, துட்டு இருந்தால் தான் போக முடியும். நான் பிரியா விட்டுக்கிட்டு பெனாயில் இருந்து வந்து கொடுத்துட்ற மாதிரியே நாற்பது நாள் வாங்க நாற்பது நாள் வாங்கன்னு வர முடியா? அங்கே ஏறினா அந்த பிள்ளைங்களுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுனுங்குதுங்க. இந்த மாதிரி வரும். நான் சொன்னேன்ல, என்ன நீ என்ன பண்ணாத. நான் ஒரு மூணு பேருக்கு தான் சொன்னேன், சாரி, இனிமேப்பட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா அங்கே டென்ஷன் ஆயிடுச்சு. நம்ம ஒரு கேள்வி மேலே கேள்வி கேட்டுனுக்குறோம், பார்த்துட்டியா பார்த்துட்டியான்னு கேட்டோன்னே பேஜாராயிட்டான். இது ஒரு கல்வி முறை. பார்த்துட்டோம் நீங்கள் பண்ணி கேள்வி கேட்கணும்னு அங்கேயே விட்டுருங்க. கேள்வி கேட்டால் என்ன பண்ண நீ? அவங்கள அங்கேயே விட்டுரு, அங்கேயே விட்டுரு. கேள்வி கேட்டாலும் அங்கேயே விட்டுரு. கேள்வி கேட்கறது மட்டும்தான் வரணும். டேய் கடவுள் பார்க்க முடியும், நான் வரேன்டா, நானே ஃபோன் பண்ணுறேன், இங்கே வந்துருங்கன்றான்.
கரெக்ட் தான், அங்கே போய் தான் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியும், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒருத்தன் தான் நம்ம என்ன பண்ணலாம், ஒருத்தே இல்லையன்ற நான். சரி வந்துடும், கேமரா எடுத்துன்னு வரலாமா? போனால் என்ன தான் நடக்குதுன்னே புரியல. இது மாதிரி சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போகிறது. நானாக சொல்கிறேன், என்டர்டைன்மெண்ட்டாக கோயிலுக்கு போ, தப்பு இல்லை. இல்லை ஏதோ மதம் வேறு மதம் ஏதாவது ஏதோ ஒன்று நீ ஏதோ சடங்கு ஒன்று பூச்சின்னு இப்போ தமாஷா என்ன பண்ணிக்கா செய், அதில் எனக்கு பிரச்சனை இல்லை. கடவுள் ஒன்று தான், தெய்வம் நீ தான். தெய்வம் யார் தான்? சிலையெல்லாம் தெய்வம் இல்லை. உன்னை தெய்வமாக்க முடியும், கடவுளாக்க முடியாது. நீ என்னவாக முடியும்? மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். தெய்வம் நான் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நீ யார் தான்? உன் வாயிலிருந்து வர வார்த்தை தான் திருவாசகம். பித்தியார் நல்லா இருக்கணும்னு நினச்சி செய்கிறல்ல ஒரு செயலை, திட்டுறதா கூட ஏன்னு கூட கூப்பிட அவனை. எதுக்குனாக்கா ட்ரெயினில் போய் மாட்டிக்க போகிறான். நேற்று ஏன்னு கூப்பிட்டு திரும்பி இருப்பான், ட்ரெயின் போயிடும். ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் ட்ரெயின் வருதுன்னு கூப்பிட்டேன்னா அவன் வந்து அடிச்சா கூட அடிச்சுன்னு போட்டு நம்ம நேரத்தில் செஞ்சான், அவ்வளோதான். நம்ம என்ன தான் என்ன நோக்கத்தோடு வாழலாம். யார் தான் தெய்வம்? பிற நலம் கருதுற யாருமே யாரு தான்? தெய்வம் தான். நீ தான் தெய்வம், கடவுள்னா தான் ஒன்று தான். கண்ட கசமாலம் கூப்பிட்டு போயிட்டு இருந்தானா கூட என்ன பண்ணேன், மரியாதையாக வந்து இது மாதிரி அங்கே முட்டாள்தனமாக பேசிக்கிறாங்க, நீயே ஒரு வீடியோவை போடு, அப்போ தான் இங்கே இருக்கிறவங்க திருந்துவாங்க. ரெண்டாவது இங்கேருந்து குரூப்லேயே இருந்து வர எல்லா கதையும் பண்ணுகிறது குரூப்லேயே. இங்கே ஏற்கனவே நம்ம எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கோம். மூன்றாவது கண்ணெலாம் விழிப்பு வந்த உடனே அதெல்லாம் ஒரு விஷயமா, எங்கெல்லாம் துடிக்கணுமோ அங்கெல்லாம் துடிக்கும்ன்றாங்க. ம் எந்த இடத்தில் உணர்ச்சிகள் அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன். ஆ, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அங்கே போய் நம்ம தங்குறாங்க போகிறாங்க, நம்ம இஷ்டமாக பார்த்து என்ன பண்ணலாம். இங்கே வந்து இஷ்டமாலாம் கொடுக்க முடியாது. நான் ஒரு பீஸ் வச்சிருப்பேன், அதுக்கு தான் என்ன பண்ண நீ அனுமதி உனக்கு சத்சங்கத்துக்கு வரையும் தான். எது வரையும் தான்? சத்சங்கம் தான். நான் வந்து இலவச சாப்பாடோ அன்னதானமோ போடுறது இல்லை. என் குடும்பம்னு நான் உன்னை நினைக்கிறேன். என்னை தேடி வந்துட்டேன்ல, ஒருத்தர் என்னை தேடி வந்தால் தண்ணி கொடுப்போம்ல, தீர்த்தம் ஜலம் கொடுப்போம்ல, நம்மளால் முடிஞ்சுது ஏதோ பொங்கலோ இட்லியோ தோசையோ ஏதோ நம்மளால் முடிஞ்சதுன்னா பண்ணுவான், கொஞ்சம் வயிற்று நிரப்பி அனுப்புவோம், அவ்வளோதான். இது வந்து அன்னதானமோ ஃப்ரீ ஃப்ரீ சாப்பாடெல்லாம் கிடையாது. என் அன்பினால் என்ன பண்ணிக்கிறேன், நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது கூட பிச்சை எடுக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச நீ என்ன பண்ணேன், ஒரு அஞ்சை பத்து கொடுப்பா போட்டு என்ன பண்ணுறேன். இங்கே பிரியாணிலாம் கொடுப்போம், வெறும் பொங்கல் தான் கொடுப்போம்லாம் கிடையாது. சந்தர்ப்பத்தை பொறுத்தது. யாரோ ஒருத்தர் பிறந்த நாள்ன்றாங்க, இல்லை எனக்கே கூட பணம் கொஞ்சம் இது என்ன பண்ணுவோம் டக்குன்னு biryani, mutton biryani, chicken biryani, beef biryani, pork biryani இன்னும் வரல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்ன பண்ணலாம் நம்ம அதுவா. அப்புறம் பீஃப் பிரியாணினா ரொம்ப வாட்டிலாம் போட மாட்டேன். அது ஏன்னா சில பேருக்கு மூஞ்சி சொல்லிப்பாங்க, கஷ்டமாக இருக்குது. எதுக்கு நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம், அவங்கள என்ன பண்ண வைக்கிறதுக்கு கொடுக்கல, தண்டனைக்காகலாம் நம்ம கொடுக்கல. இன்கேஸ் பிரியாணி நீ சாப்பிட மாட்டேன்னா கூட என்ன பண்ணுவேன் நான், இட்லியோ தோசையோ பொங்கலோ என்ன பண்ணுறோம் வாங்கி கப் கம்பல்சரி நீங்கள் வந்தால் பிரியாணி சாப்பிடணும்னு பயந்துடாத.
ஆனால் மேக்சிமம் என்ன தான் இருக்கான் இந்த இடம். நீ இதெல்லாம் தாண்டி வெளியெல்லாம் போகிறேன்னா போய்க்கோ, எங்கே வேணால் போ, வந்துட்டோம் போ, குடும்பத்துக்கு எடுக்காதன்ற. நாங்கள் ஏதோ ஒரு குடும்பம் வாழ்ந்துனுங்கிறோம், என்ன சொல்கிறது, கடவுள் ஒன்றுன்னு சொன்னுங்கிறோம். குமரா எவ்வளோ சொன்னாலும் புரியல. ஹரிசாமி சரவணா நான் ரகசியமாகவே உட்காந்துட்டு ஏன்டா இது மாதிரி பண்ணுங்கிறேன், நான் யோசிக்கிறேன் பண்ணுறேன், இதெல்லாம் என்ன இல்லை, நல்லது இல்லை. குடும்பத்துக்கு எடுக்காதீங்க. சும்மானா போய் கடவுள் சொன்னால் கடவுள் ஒன்று விட மாட்டான், தண்டனை உண்டு. நீ மானு விளையாட்டாக நினச்சிக்காத. நீ என்ன பழிக்கல, கடவுளை பழிக்கிற, உனக்கு புரியல. நீ மானு விளையாட்டாக சேர்த்துங்கிற நாளில் தண்டனை உண்டு. நிற்க வச்சு இல்லை படுக்க வச்சு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுருவான். ஒரு பக்த கோடி இங்கே வந்து பக்தனா வந்து இப்போ ஆஞ்சநேயர் தேடின்னு போய்ங்கிறானுங்க. ஆமாம், எகிரி எகிரி குதிப்பான் அவனுக்கு உள்ளே வந்து, டேய் இது மாதிரிலாம் எகிரி நரம்பு தெளிச்சிடான்னு கூட சொல்லிட்டேன். கை கால் கூட ஒஞ்சிச்சு, அப்போ கூட கேட்கல அவன். இப்போ கூட்டம் கூட்டமாக கூட்டம் எங்கே போயின்னுக்கிறான்? ஆமாம், ஆஞ்சநேயா, நீங்கள் ஆஞ்சநேயரை சேவிங்கன்னு உன்னை திசை திருப்பி விட்ருவானுங்க. ஆமாம், சடங்குல மாட்டி என்ன பண்ணுவேன்? ஒம்பளை தும்பலை ஒம்பளை தும்பலை மாட்டிக்காத. நான் என் சீடர்களுக்கு சொல்கிறது இதுதான். ஏன்டா மதிமயக்க என்ன கேளுன்ற. நான் வந்து என்ன பண்ணேன், அதுக்கு தான் கூப்பிட்டு வந்துருங்க, நம்ம கூவி அழைக்கிற மாதிரி கூப்பிட்டோம், குமரா வந்து என்ன பண்ணேன், இந்த மாதிரி கடவுள் பார்க்க முடியும் நல்ல விஷயம் தானே, என்ன பண்ணேன் இங்கேயே வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருக்குது, ஒரு எட்டு சத்சங்கத்துக்கு வந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் கடவுளை கூட முகமுகமாக தரிசிக்கலாம், பேசலாம் அப்படின்னு வந்து இங்கே சொன்னால் இங்கேருந்து நானே அமுச்சு விடுவேன்ற நான். ஏன்னா எப்போ இது மாதிரி ஒரு நல்ல ஒரு சி ஃபிகர் ஒன்று வந்து இது, ஆமாம் பத்து ரூபா தானா, எதுவும் வந்தாலும் என்ன பண்ணிக்கலாம், போகிறத போகிறீங்க கவர் ஒன்று மாட்டின்னு போயிடுங்க. புலிராஜாவுக்கு எய்ட்ஸ் வராது, சி புலிராஜாவுக்கு எய்ட்ஸ் வராது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன் நானே அமுச்சு விட்ரு. இது மேட்ரை நான் ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிறேன் ஆன்மீகத்தை. என்ன என் பிரச்சனை உனக்கு? நான் உனக்கு கஷ்டப்பட்ட இது ஏதோ ஸ்லோகம்லாம் சொல்லி உன்னை ஏமாத்திங்கிறேன், நீ தான்ப்பா விசேஷன்றதுக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. ஒரு பாட்டு பண்ணுப்பான், அவதாரம் செய்திடுவீரே. என்ன புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க? அவதாரம்னா என்ன? அவனுக்கு யார் தாரான்? நான் தான். நீங்களும் யாரு? ஆ, அந்த ஆள் ஒரே ஆள் தான், கிருஷ்ண பரமாத்மா புருஷோத்தமா, அவன் மட்டும் தான் ஆம்பளை. மற்றவங்கெல்லாம் என்ன தான்? நம்மளாம் கோபிச்சிறுகள் தான். ஆம்பளை வச்சு மீசை வச்சுங்கிற மாதிரி கிடையாது. உடம்புக்கு பேர் பொம்பளை, அது மனசுக்கு பேர் ஆம்பளை. மனசுலேயே உச்சகட்டமான ஆத்மா. நம்மளாம் ஆத்மா, அது என்ன ஆத்மா? பரம ஆத்மா. ஆ, நம்மளாம் மனம் அது விசேஷ மனம், அப்படி தானே? நம்ம இல்லை விசேஷமானது அது. எல்லாம் அதை நோக்கி தான், அதுவும் அதை நோக்கி தான் இருக்கணும். தெளிவாக தானே சொல்லிடுறாங்க. ஆய மகன் குழல் ஊதினான், அந்த ஆய மகள் அசைந்தாடினாள், அப்படி தானே? அப்போ புருஷோத்தம இல்லைன்னா யாரும் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறேன். டேய் விஷயமே வித்தாண்டா. துவைதம்னுவான் ரெண்டுன்றான், அத்வைதம்னுவான் ரெண்டு இல்லைன்றான், விசிஷ்ட அத்வைதம்ன்றான் ரெண்டு இல்லை மூணாவும் இருக்குது, ஒன்றாவும் ஆகுது ரெண்டாவும் ஆகுது, பல விதத்தில் அது இருக்கிறதுனால அது விசிஷ்ட அத்வைதம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல, ரொம்ப சிம்பிளாக தானே இருக்குது. கடவுள் வேறு நீ வேறன்றாம்பா, நீயும் கடவுளும் ஒன்றுன்றாம்பா. கடவுள் எல்லாரும் கூட ஒன்றாகிறது இல்லை, சில லூசுங்கள்லாம் அது மாதிரி ஆக முடியாது. முள்ள மாதிரி முச்ச வைக்கலாம்னா ஆக முடியாது.
ரொம்ப ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்கன்ற நான் என்ன தான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இவ்வளோ எளிமையாக உனக்கு எப்படி சொல்ல முடியும்? இதை விட எப்படி நான் உனக்கு இன்னும் கீழே வந்து சொல்கிறது? கூட போய் கூட வந்து குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டே, ஆமாம் அவர் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறாருன்றான். கூட ஆடும்போதெல்லாம் அறிவு இல்லைடா உனக்குன்னு கேட்குறேன். அப்போல்லாம் எங்கே போச்சு உனக்கு? ஆண்டது கால் தான் என்ன மாதிரி. நான் எல்லாரையும் கூட்டு கூட்டு கையில் பிடிச்சி ஈத்து ஈத்து வந்துட்டு கூட ஆண்டுக்கிறேன். ஆமாம் அவர் பொம்பளைங்களா கூட நெருக்கமாகறாரு. அப்போ ஆம்பளைங்களா கூட ஒரு ஆம்பளை யாரை கூட நெருக்கமாக இருக்க முடியும்? பொம்பளை கூட எவ்வளோ நெருக்க முடியுமோ அவ்வளோ நெருக்கமாக இருக்க முடியும். ஆம்பளை கூட எவ்வளோ நெருக்கமாக இருக்க முடியுமா? நீ ஆம்பளையாச்சு, பொம்பளை கூட நெருக்கமாக இருக்கிற மாதிரி எப்படி நான் கூட நெருக்கமாக இருக்க முடியும்? அதுக்கு என் பொண்டாட்டி சொல்லிட்டா, இல்லை இல்லை அவங்கெல்லாம் பாம்பேக்கு போயிட்டு வருவாங்க, ஆமாம் பூவெல்லாம் வச்சுன்னு வந்தால் என்ன பண்ணுவேன்னு கேட்டா. அது ஒரு ஆபத்து போலுது. அப்போ நம்மளும் பொம்பளை மாதிரி நெருக்கமானதுக்காக என்ன கூட பண்ணிட்டு வர்றா நீ? எங்கன்னா போய் என்ன பண்ணிட்டு வா, அப்புறம் ப்ரெசன்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு வா வந்துருன்ற நான். இது நெருக்கமாகறாங்க. இதெல்லாம் வந்து பெண்களை வர அசிங்கப்படுத்துறது அப்படி கிடையாது. அப்படி தானே சுதந்திரம் இருக்குது எல்லாருக்கும். யார் ஆடலாம், யார் வேணா ஆடலாம். அதனால் ஆம்பளை பொம்பளை யார் யாரை கட்டி பிடிச்சிக்கலாம், யார் வேணா யார் வேணா கட்டி பிடிச்சிக்கலாம். பிடிக்கிறவங்களுக்கு பொத்து இருக்குது. ரெண்டு பேருக்கு பிடிக்கிற பட்சத்தில் போனால் அதை இருக்காங்கன்னா வேலை. ஏன் எட்டி பார்த்துங்கிற மூச்சு வாங்கிக்கிற அந்த நாயை இந்த நாயை பார்த்துங்கிற மாதிரி ஹெல்ப் வாங்கி பார்த்துங்க. என்ன பிரச்சனை உனக்கு? சிலனே உனக்கு சொல்கிறேன், நான் வந்து ஒழுக்கமற்றவன். யாருன்னா வரணும்னா என்ன பண்ணுவாங்க? என் வரையறை எனக்கு மட்டும்தான், உன் வரையறை யாருக்கே? உனக்கு. நான் என்னை வரையறுத்துன மாதிரி நீ என்ன பண்ணிக்க, உன் இஷ்டத்தில் வரையறுத்து. உன் ஒழுக்கத்தில் குடிக்கூடாதுன்னா குடிக்காத, கரிமீன் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடாத, நான் தட்டிய விஷயத்தை மட்டும் வாங்கிட்டு போ, நீ ஞானம் அடையலாம், உனக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பன்னெண்டு வருஷம் நாற்பது நாள் உனக்கு மூன்றாவது கண் விழிப்பு வரும். சூ யாரோ நூற்றில் ஒருத்தனுக்கு ரெண்டு பேருக்கு என்ன பண்ணாதே வராது. நான் சீடர்களுக்கு இல்லை இதை பார்த்துங்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்கிறது இதுதான். நீ எங்கே இருந்தாலும் முன்னேறப்பார். எங்கே இருந்தாலும் என்ன பண்ணிடு, வருவ வருவாய்க்கு மட்டும் தடைப்படாத. யா எவ்வளோ வேணா வரட்டும், சம்பாரி, எல்லாருக்கும் உதவுற அளவுக்கு வசதியாக இரு. முதல்ல உன்னை வளமாக்கிக்கோ. யார? உன்னை வளமாக. நீ நீஞ்ச கற்றுக்கோ, நீ சொந்த வீட்டில் வாழு, நீ நல்லா இரு. அப்புறமா என்ன பண்ண உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஓ எத்த உடனே உதவி செய்யுது. என்கிட்ட பீஸ் கொடுக்க முடியலன்னா சொல்லு, நான் என்ன பண்ணுறதுக்கு வேறு வழி வச்சுக்கிறேன். பணம் தான் மேட்ரு இல்லையே. ஐம்பது நாள் வந்து என்ன பண்ணேன், அவன் அவன் காட்டுக்கு போய் இதை அவன் பண்ணி கண்டுபிடிக்க முடியாத விஷயத்தெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் உனக்கு வந்தால் ஒரு மூணு மணி நேரத்தில் சொல்லி கொடுத்துருவேன். உன்னால் ஒத்துக்க முடியலன்னா அது யார் பிரச்சனை? உன் பிரச்சனை. அதனால் ஈஸி. என்கிட்ட வந்தால் ஈஸி. அப்போனால மூன்றாவது கண் வருமானம் ஆமாம் வரும். யாரோ ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வராது. ஜென்மத்தில் ஏதோ நான் தப்பு ரைட்டு இருந்திருக்கும், ஏதோ ஏதோ பிரச்சனை ஏதோ இருக்கும், கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளோதான். அதை சரி பண்ணலாம். அதை நான் சொல்லி என்ன பண்ணலாம், பர்சனலாக எனக்கு கூட பேசி சாப்பிட்டு அதை ஒழுங்கு பண்ணி சரியாக தூங்கி சரியாக சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாகிட்டா நான் அதுவும் சாத்தியம்தான். நான் இங்கேருந்து போனேன்னா அப்புறமா பண்ணுறதே இல்லை, அப்புறமா என்ன பண்ண வராது.
ஏன் பண்ணுறதே இல்லை? ஃபீஸ் கம்மியாக வாங்கிக்கிறேன், அதுதான் பிரச்சனை. அப்போ பார்த்து வச்சுங்க. சீடர்களுக்கு இந்த வாரம் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சுற்றி சோம்பேறி முள்ள மாதிரி முடிச்சு வைக்கிருப்பாங்க, போலிங்க இருப்பாங்க, கூட்டத்துலேயே இருந்துன்னு குரூப்லேயே இருந்துன்னு கூட என்ன பண்ணுவாங்க, கும்மி அடிப்பாங்க. உனக்கு ஃபோன் பண்ணி பயிற்சி பண்ணுறியான்னு கேட்பாங்க. அதான் அவங்க பண்ணுற முதல் முயற்சி. இல்லைன்னுவ ஒரு நல்ல இடம் இருக்குது வரியா ஆமா, நீ என்ன பண்ணுற? பீஸ் அதெல்லாம் அப்படியே புட்டு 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 வைக்கிறாங்க. என்னத்தை புட்டு வைக்கிறாங்க? உண்மை எதிராக போட முடியும்? இல்லை, உண்மையெல்லாம் என்ன பண்ண முடியாது, புட்டெல்லாம் வைக்க முடியாது. ம் அப்புறமாக்கா புட்டு புட்டு இடிச்சு வேறு என்ன பண்ணுருவாங்க? இல்லை பார்த்து நந்துக்கோ, பழத்தை நசிக்கிடுவாங்க. ம் வேலைக்காவது பீஸ் ஆகிடுவேன். அப்புறமா என்ன பண்ணுவேன், சும்மா தான் சுற்றி நிற்பேன். அவ்வளோ உன்னதமானவங்களாக இருந்தால் என்ன பண்ணுற, நீ போய் அங்கே போய் புரிஞ்சுக்கின்னு, ஐயா உங்களை விட அங்கே விசேஷமாக இருக்குதுன்னு கமான் நானாக சொல்கிறேன், கூட்டின்னு வந்துடு, குரூப்பாக போயிடலான்ற. நான் கடலை கூட பேச முடியும்னா என்ன பண்ணலாம்? ஒரு பத்து சத்சங்கம் தானே மாதம் மாதம். ஐயா சாமி என்ன பண்ணு, எங்களையும் பேச விடுன்னு என்ன சொல்ல, போகலாம் குரூப்பாக போய் என்ன பண்ணிட்டு வரலாம். அவர் ஏன் வீடு எடுத்து கொடுக்குறது, நம்ம அங்கேயே ஹோட்டல் பக்கத்தில் என்ன புக் பண்ணலாம், இல்லை நம்மளே போய் டென்ட் எடுத்துன்னு போயிட்டு கூட என்ன பண்ணிடலாம், அடிச்சுட்டு பேசிட்டு வரலாம். டைம் சொன்னால் என்ன பண்ணுறோம், பத்து வாரத்துக்கு பத்து மாதத்துக்கு.
ஐயா நானே அதான் கேட்டேங்க, வீடியோ கேமரா எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டேன் அவங்ககிட்ட.
ஆ
அவன் எனக்கே இப்போ கால் பண்ணான் ஃபஸ்ட்டில், எனக்கே கால் பண்ணான் ஃபஸ்ட்டில்.
ஆ ஆ
அது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நானே அவன் நிறைய பேசி வச்சுட்டேன். அப்புறம் நான் வேறு வீடியோ எடுத்துகிட்டு வரேன்டா, நீ பேசு, ஐயா வேணாம் நானே பேசுகிறேன், என்கிட்ட முதல்ல பேசி நீ இது பண்ணு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஆ
அவன் ஒத்துக்கல, அவன் வச்சுட்டான். அப்புறம்.
அப்படிதான் நான் ஞானதேவ பாரதி கிட்ட வீடியோ கேட்டேன். நீ சாமியாருங்க இருந்தாக்க போயிடலான்ற. நான் சத்குரு கூட சொல்கிறேன், வாங்க சாமி பேசலாம். தலை வெட்டி வச்சுக்கிறீங்களா என்ன கதை, காலில் எங்கே வச்சுக்கிறீங்க? தலை மட்டும் வச்சுட்டீங்க, இந்த சனியனுக்கு வர கை வர கூத்துன்னு பின்னாடி சூத்து பின்னாடி போட்டு எடுத்து வர போட்டுனுக்குதுங்க. அவர் மூஞ்சே ஒரு சூத்தம் தேடுற மாதிரி போட்டு எடுக்கிறாங்க, பார்த்துக்கிறீங்களா? சில பேர்லாம் இப்படி நின்று அந்த தலை தெரியும், இவங்க சூத்து தெரியும். இது மாதிரி தமாசு தமாசாகிறாங்க பார்த்துங்க. அதனால் யாரை சரி பண்ண பாருங்க, உங்களை தான் நீ வரணும். நிறைவேற போகிறது நீ தான், கொண்டாட போகிறது நீ தான், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நீ தான். உன்னை அவமானப்படுத்திட்டு என்ன பண்ண போற? எங்கே வேணா போ, கொண்டாட்டமாக இருந்தால் போ, தப்பு கிடையாது. அங்கே போனால் நம்ம ஃபிகர் வராங்க அப்படின்ட்டு. ஆமாம், ஒரு சிங்கக்குட்டி நான் நினச்சிருந்தேன், அது நாய்க்குட்டி விட பன்னிக்குட்டி விட கேவலமாயிடுச்சு. என்னடான்னு கேட்டால் அங்கேயும் தான் போகிறேன், போ, தப்பு கிடையாது. ஏன் வந்து வந்தும் போயும் கோச்சுன்னுக்கிறேன்ற நான் குரூப்பை விட்டு தயவு செய்து என்னை பிடிக்கல என்ன பண்ணுறேங்க, வெளியே போயிட்டுங்க. என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிறவங்கக்கிட்ட பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசத்தாகுதுன்றாங்க. நீங்களும் அந்த பக்கம் போயிட்டீங்களா?
எந்த பக்கம் போக முடியும்? இல்லை எந்த பக்கமும் யார் தாங்க? நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறியாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா. கடவுள் எவ்வளோ அழகாக நம்மளை வாழ குத்துக்குது. என்ன மாதிரி ஒரு சந்தர்ப்பம். ஒரு மனிதன் எப்படி உனக்காக கண்ணீர் விட்டு நீ நல்லா இருன்னு சொல்கிறான். நீ நல்லா இருன்னு சொல்கிற ஒரு மனிதன் வேணுமா? அவன் நல்லா இருக்கிறதுக்கு போவியா சனினே? இல்லை, திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம், வருந்தாத இதயங்கள் வாழ்ந்து என்ன லாபம்? இருந்தாலும் இறந்தாலும் நாம் சிவாகமம் எழுதி வச்சுக்கிறோம், கிரந்தம் தான், போய் படி. அதில் என்ன இல்லை, இப்படி இருக்காதே, அப்படி இருக்காதே, நிற்காதே, நடக்காதே, பேலாதெல்லாம் அதில் சொல்ல. இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் அவனும் ஒரு ஒம்பது தந்திரத்தை போட்டு உள்ள மூணாயிரம் பாட்டு எழுதி வச்சுக்கிறார். சும்மா அழகாக ரெண்டு வரி தான், டக்கு டக்குன்னு திருக்குறள் எழுதி வச்சு விட்டு நம்ம தனியாக எழுதி வச்சிருவோம். கைவில் என்ன பண்ணுது, சீடரும் குருவும் பேசுகிற மாதிரி எழுதி வச்சு வானால் நமக்கு கிடைக்குதுன்னா இன்னும் கூட என்ன பண்ணுவோம் நம்ம? விட்டு புட்டு அவங்ககிட்டயும் அவங்ககிட்ட பேசினாருன்னு கடவுள் சொல்லி ஏமாத்தினுக்கிறான். இல்லை, இது வரைக்கும் நம்ம கஷ்டப்படுறது எதனால? கடவுள் அவங்ககிட்டயே பேசினதுனால தான். ஒரு தரமான மனுஷங்கிட்ட பேசியிருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? கடவுள் என்கிட்ட பேசியிருந்தா சத்திய பொதுவாக சொல்கிறேன், என்னை கூட மட்டும் பேசி எப்படியா பிரயோஜனம் என்ன பண்ணேன்? ப்ளீஸ் கொஞ்சம் என்ன பண்ணுங்க, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் பேசுங்க. அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படுது, சந்தோஷமாகணும் வாழ்க்கையில். இல்லை எவ்வளோ பிள்ளைங்க கஷ்டப்படுது, அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாமல் என்ன. நீ வந்து கடவுள் தேடுறது எதுக்குன்னு பாருன்னு கேட்டான். அது ஆம்பளையா பொம்பளையான்னு ஒருத்தர் கேட்குறாங்க. சொல்கிறான், நீ ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்குறான் அவன். அதுக்குன்னு ஜெட்டியை வந்து காட்டணுமா சார்னு கேட்டிருக்கணும்ல. கேட்கல அந்த பிள்ளை. ஏன்னா நம்ம மானம் கருதி சிலதை கேட்க மாட்டோம். நான் ஒரு மானம் கேட்டவன், என்னெல்லாம் கேட்டிங்கன்னா நான் கேட்டுருவேன், சார் நான் உணவு அவுத்து காட்டா ஆம்பளைக்கு என்ன அடையாளம் சார் சொல்லுங்க. நான் ஆம்பளை தான் சார், ரெண்டு குட்டி இல்லை, உங்களான கூட என்ன ட்ரை பண்ணேன்னா என்ன பண்ணேன். அந்த கே எஸ் ரவிக்குமார் ரஜினியை பார்த்து சொல்லுவார், இறுக்கி அணிச்சு ஒரு உம்மா கொடுன்னு. நீ இதான் கிசு குத்துட்டு வர சொல்ல, நீ ஆம்பளைன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒன்று முடிஞ்சிச்சு, நீ கண்டி பொம்பளையா இருந்திருந்தா நீ இருப்பான் தான். அந்த மாதிரி கேட்காத வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கலாம்? ஆ மனசுக்கு ஆம்பளை பொம்பளை கிடையாது. ஆ மனசை வந்து உங்ககிட்ட பேசிச்சே, உடம்பு தானே எடுத்துன்னு வந்தேன். கடவுள் எப்படிரா இருப்பாருன்னா தெளிவாக சொல்கிறதுக்கு இல்லை கழுதை. முதல்ல நீ ஆம்பளை பொம்பளையான்னு பார்க்கலான்றான். நீ கேட்குற கேள்வி பதில் சொல்கிறது இல்லை, நம்மள என்ன பண்ணுறது? கேள்வி கேட்குறது. உஷாரா இருங்க சீடர்களே, இல்லை இது பார்க்குறவங்களே. உலகத்தை சுற்றி சுற்றி என்ன பண்ணுவாங்க? ஏமாத்து போய் இதெல்லாம். கடவுள் உண்டு, கடவுள் உண்டு. உன் இதயம் துடிக்கிறதுக்கு காரணம் கடவுள், நீ இருக்கிறதுக்கு காரணம் கடவுள், இந்த அண்ட சராசரமாக படைச்சிருக்கிறது கடவுள். கடவுள் நாலு வாசலை பற்றி ஒரு வாசலை நம்மளை வெளியே அமைச்சிருக்குது, பிரிவையெல்லாம் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க? நேர்மையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, தப்பு கிடையாது. தொந்தரவு பண்ணாமல் இருங்க. விருப்பப்பட்டவங்கள கூட என்ன பண்ணுங்க? வாழுங்க. விருப்பப்பட்டதை சாப்பிடுங்க. விருப்பம் இல்லைன்னா என்ன பண்ணாதீங்க, எதுவும் வந்தாலும் சாப்பிடாதீங்க. ஆடு பாவம் நினைக்கிறீங்களா சாப்பிடாத, மாடு பாவம் நினைக்கிறா சாப்பிட, மீன் பாவம் நினைக்கிறா சாப்பிடாத, அதுவும் பிரச்சனை. இதை போய் மற்றவங்க கிட்ட சொல்லாத. அவன் மீன் பூச்சியே போச்சுங்கிறான். ஒருத்தன் அப்படி தான் புறம்போக்கு வலையை பார்த்துட்டு மயக்கச்சு விட்டானான்.
நான் கட்டி தானே அப்பயே தலைமையில வச்சு எட்டி வச்சு இருந்துச்சு. மொத்தம் நான் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சின்னு வரல என்ன கேட்கணுமா இல்லையா? இதை பார்த்து பயப்படு என்ன உன்னையா பூச்சா சொல்லணுமா இல்லையா? அவன் பின்னாடி வந்து ஒரு விவேகானந்தர் மீனே சாப்பிட்டுக்கிறார். விவேகானந்தர் மீன் நல்லா சாப்பிட்டு கடல் புஷ்பன்ட்டு. ம் கடல் புஷ்பம் அது, அது சொல்ல மாட்டேன்றான். விவேகானந்தர் மீன் சாப்பிட்டாரு. ம் ஏன் ராமரே சாப்பிட்டாருன்ட்டான் நம்மால். யாருன்னா சாப்பிட்டா சாப்பிடலாம் யார் பிரச்சனை இது? ராமர் சாப்பிடலன்னு நாங்கள் சாப்பிட விட்டுருவோமா என்ன? ராமர் சாப்பிட கட்டி அது யார் பிரச்சனை? ராமர் பிரச்சனை. நம்ம பிரச்சனை என்ன? நம்ம கையில் இருக்குதுன்னா கருக்கல் கபாபு அப்படி தானே. நமக்கு என்ன கட்சிதோ அதில் தான் நம்ம என்ன பண்ணலாம் கவனமாக. நமக்கு என்ன வருமோ அதுதான். இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, நல்லா இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.